எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். தொண்டு செய்வேன் தொண்டு செய்வேன் என்ற ஒரு பக்தன் இனிமையாய் பாடுகிறான். எதற்கு? ஆண்டவருக்காக தொண்டு செய்வது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். தொண்டு செய்வது எதனால்? ஆண்டவர் மேல் உள்ள பிரியத்தை நிமித்தமாய் நம்ம தொண்டு செய்கிறோம். ஆண்டவருக்காக ஊழியம் செய்வதுதான் தொண்டு செய்வது என்று. ஆண்டவருக்காக நம்ம ஊழியம் செய்யும் பொழுது ஆண்டவர் நமக்காக யாவையும் செய்ய காத்திருக்கிறார். ஆண்டவர் ஊழியம் செய்யும் பொழுது சரியாக செய்யணும். பரிசுத்தமாய், நீதியாய், உண்மையாய், உத்தமமாய் கர்த்தருக்கென்று செய்யணும். அதை தியாக உணர்வோடு எல்லாரையும் நேசித்து, மன மன மனசார நேசித்து அவர்களுக்கு அவர்களுக்காக நம்ம ஊழியம் செய்யும் பொழுது ஆண்டவர் அதை அங்கீகரித்து அதை ஆண்டவர் ஆசீர்வதித்து நமக்கு தருவார். இப்படி நிறைய காரியங்களை ஆண்டவர் நமக்காய் செய்வார். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு என்னுடைய வாழ்க்கையில எனக்கு தெரிந்த ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒரு காரியம் நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். அவங்க வந்து காலேஜில் வந்து ஒர்க் பண்றாங்க, ஒரு தனியார் காலேஜில். எனக்கு அந்த அண்ணன் எங்கள் சர்ச்சில் உள்ளவங்க, எனக்கு அந்த அண்ணன் அந்த காலேஜில் ஒர்க் பண்ணுறது பிடிக்கவே பிடிக்கும். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் லாங்காக இருக்கும், சம்பளம் ரொம்ப கம்மி. அந்த அண்ணனோட டேலண்ட்டுக்கு இங்கே எங்கள் திருநெல்வேலியிலே நல்ல சேலரி கொடுத்து சம்பளம் கொடுத்து வேலை பார்க்க கொடுத்தாங்கன்னா அந்த அண்ணன் வரமாட்டேங்குது. நான் கேட்டேன், ஏன்னு வரமாட்டேங்குதுன்னா, அது ஒரு இந்து காலேஜ், அது ஒரு இந்து காலேஜ். அந்த இந்து காலேஜில் வந்து வர்ற பிள்ளைங்கள்லாம் ஹிந்துஸ் தான் வருவாங்க. அவங்களுக்கு இந்த அண்ணன் எடுக்கிறது வந்து இங்கிலீஷ் சிலபஸ். இங்கிலீஷ் சிலபஸ்ல ஃபுல்லுமே ஆண்டோரை குறித்து தான் வரும். இங்கிலீஷ் சிலபஸ்ல நீங்கள் எந்த இது எடுத்தாலும் சரி ஆண்டோடைய காரியமாக தான் வரும். ஆஹ் தாவீதை குறித்து வரும், சாமுவேலை குறித்து வரும், இப்படி எல்லா காரியமும் வருதுனால அவங்களுக்கு ஆண்டவரை குறித்து தெளிவாய் புக்கில் இருக்கிறத விட ஆண்டவர் யாருன்னு போதிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்குது. அதனாலதான் நான் இங்கே இருக்கிறேன். எனக்கு சம்பளமும் தேவையில்லை, ஒன்றும் வேண்டாம். குழந்தை ரெண்டு பிள்ளைங்க ஆயிட்டு கல்யாணம் ஆயிட்டு எனக்கு இருந்தாலும் நான் நினைச்சு வருத்தப்படுவேன். நான் ஆண்டவர் வெட்கப்படுறல. எங்கள் சபையில முன்னாடி இருந்து அந்த அண்ணன் பாட்டு பாடுவாங்க. எங்கள் சபையில ரொம்ப மெயின் மெயினாக பாட்டு பாடுறது அவங்க தான். எனக்கு நான் ரொம்ப நேசிப்பேன். ஆனால் அவங்ககிட்ட ரொம்ப பேச மாட்டேன். ஆனால் சில காரியங்கள் எனக்கு ரொம்ப அவங்ககிட்ட அவங்க ஆவி ரொம்ப ஐக்கியமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு அந்த காலேஜில் வந்து ஒரு பெரிய பெரிய வியாபாரம் செய்கிற ஒரு பொண்ணு வந்து அங்கே படிக்குது. அது ஒரு திமிரு பிடிச்சிருக்கு உங்களுக்கு. அது எல்லா வாத்தியாரையும் நீ நான் வந்து பாரு நிற்கிறது. அது மார்க் போட சொன்னால் மார்க் போடணும், இல்லைன்னா வந்து பிரச்சனை பண்ணும். கிளாஸில் செல்ல நோண்டும், அது இஷ்டத்துக்கு தான் இருக்கும். இல்லைன்னா அவங்க அப்பா பெரிய ஆளுனாலும் எல்லாத்தையும் மிரட்டி வச்சுக்கிட்டு இருந்துச்சு. நம்ம அண்ணன் எவருக்கும் பயப்பட மாட்டார், கர்த்தருக்கு மட்டும்தான் பயப்படுவார். கர்த்தருக்காக நீதியாக வாழ்வாங்க. எங்கள் சர்ச்சில் அந்த அண்ணன் பேரை கேட்டாலும் நல்ல பையன், கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளை, வெளி தோற்றத்துக்காக இல்லை, உண்மையா ஆண்டவர் நேசிக்கிற பிள்ளை அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அண்ணனுக்கு அந்த அண்ணன் தான் பிரச்சனை பண்ணிட்டாங்க. அந்த அண்ணன் வெளியே போட்டாங்க ஒரு நிமிஷத்துல. அது அவங்க அப்பா ஃபோன் போட்டு கூப்பிட்டு ஆஹ் இனி இப்படிலாம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டான். ஆனா அவங்க அப்பா கிளம்பி வந்துட்டாரு. அவர் வந்திருக்காரு, நாலஞ்சு கார்ல வந்திருக்காரு, பெரிய பெரிய ஆட்களோடு வந்திருக்காரு. அவரு அவரை பொண்ணை பார்த்து அண்ணன் பயப்படவே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைங்க பயப்பட மாட்டாங்க. என்ன வந்துடும்? ஆண்டவர் மீறி என்னை என்ன செஞ்சிட முடியும்? ஆண்டவர் மீறி என்னை தொட்டா தொடட்டும், ஆனா திருப்பி ஆண்டவர் கொடுப்பாரு, அதை யாரும் தடுக்க முடியாது. அது மனசுல வச்சுக்கோங்க. ஆண்டவருடைய பிள்ளைங்களை யார் அடி, எத்தனையோ பேர் அடிக்கீங்க, வேதனைப்படுத்துனீங்க. இந்த காலங்களில் நீங்க செஞ்சிருந்தீங்க. இந்த காலம் முடிஞ்சு தாவீதுக்கு இதே போல உபத்திரவ காலம் இருந்துச்சு. அந்த உபத்திரவ காலம் முடிஞ்ச உடனே சீமையை அவனை பார்த்து தூசிச்சான். உபத்திரவ காலம் முடிஞ்ச உடனே சீமையை தலை ஆண்டவர் தூக்கிட்டாரு. அதே போல உங்க வாழ்க்கையும் மாறும். ஆண்டவருடைய பிள்ளைங்களை வேதனைப்படுத்தலாம், என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லி நீங்க இது பண்ணலாம். ஆனா நேரம்னு ஒண்ணு வரும். அந்த நேரம் வரும்போது ஆண்டவர் தலை உன் தலை மட்டும் இல்லை, உன் பிள்ளைங்களையும் அழிச்சு உன் கண்ணு முன்னாடி காமிச்சுவார். ஆண்டோடைய பிள்ளைங்களை தொடர்றதுக்கு அவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் ரத்த சிந்தி மீட்டிருக்கிறாரு. அவங்க கிட்ட ரொம்ப விளையாடக்கூடாது. இந்த அண்ணன்ட்ட வந்து அவங்க அப்பா வந்து ஒண்ணுமே பேச நான் பயப்படவே இல்லை. தைரியமா என்ன வேலையை விட்டு அவ அவன் சொன்னா, உன் வேலையை விட்டு தூக்கி உன் வாழ்க்கையை சீரழிச்சு அப்படி இப்படின்னு சொன்னான். நான் பார்த்து கூட அப்படின்னு சொல்லி ஜோம் பண்ணிட்டு, ஜோமனை கூட இல்லையா அந்த ஆ ஜோமனை கூட இல்லை. கிளாஸ் எடுக்கிறதுக்கு போயிட்டேன். கிளாஸ் எடுத்துட்டு இருந்தேன். வர சொன்னாங்க. எல்லாரும் கிளாஸ் முடிச்சுட்டு தான் வருவேன், அந்த அவ்வளோ கிளாஸ் முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி கிளாஸை முடிச்சுட்டு வந்தாங்க. பிரின்ஸிபலாக இருந்தாங்க. அவர் வந்தார். இவர் பார்த்தாங்க. ஐயா என்னை மண் அவர் யார்கிட்டையுமே அவர் தாழ்ந்து போகல. ஏன்னா அவர் எங்கள் ஊரில் அவரை கேட்டால் அவ்வளோ பெரிய ஆள், எல்லாருக்குமே தெரியும் அவ்வளோ பெரிய ஆள். அவருக்கு அவர் கையை பிடிச்சி, தம்பி மன்னிச்சுக்கோங்க, என் பொண்ணு தான் தப்பு பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியும், அவளை அப்படி அன்பாக வளர்த்துட்டேன், உங்களை ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் கையை பிடிச்சி பேசுறத அவர் பொண்ணு பார்த்துட்டு, என்ன நீங்க அப்படின்னு உயர்ந்துச்சு ஒரு விட்டு விட்டுதாராம். வாயை ஒழுங்கா பேசு, செல்லம் கொடுத்து வளர்த்ததுக்காக வாத்தியார் என்னன்னாலும் பேசுவியா, அவர் ஒரு தேவ மனுஷன், ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அறியாத மனுஷனுக்கே அவர் தேவ மனுஷன் அப்படின்னு தெரிஞ்சிருக்குது. சத்தம் போட்டு அனுப்பி விட்டுட்டு, பிரதர் என் பொண்ணு உங்க கையில கொடுக்குறேன், காலேஜை விட்டு வரும்பொழுது ஒழுக்கமா இருக்கணும், என்ன வேணாலும் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாராம். நான் ஜெபம் பண்ணி அந்த பிள்ளை நல்ல காலேஜை முடிச்சு நல்ல வாழ்க்கை வாழ்ற. என்ன காரணம்? ஆண்டுடைய பிள்ளைங்க. அதான் அன்னைக்கு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. ஆபத்து காலம் வரும்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமான் கத் கர்த்தரை, நீதிமொழிகள் பதினெட்டு பத்து, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அவன் சுகமா இருப்பான், பிரச்சனையே இல்லாம இருப்பான். பிரச்சனை வரும், போராட்டம் வரும், எல்லாம் வரும். அவன் ஒண்ணுமே அவனை ஒண்ணும் பண்ணாது, அவனுக்கும் ஒண்ணும் நடக்காது. ஆண்டவர் அதை தான் செய்வாரு. மகிழ பண்ணதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ செய்வார். அதனால நீங்க பயப்படக்கூடாது. நீங்க வந்து பயந்து ஏகழிச்சுக்கிட்டு பேச்சை அடைச்சுக்கிட்டு தொண்டை அடைச்சுக்கிட்டு தைரியமா உட்கார்ந்து ஸ்தோத்திரம் செலுத்துங்க. தைரியத்தை ஆண்டவர் தருவாரு. இல்லைன்னா அந்த பிரச்சனையே இல்லாம மாத்தி விட்டு போயிட்டு உங்களை தைரியமா நிற்க பண்ணுவார். சரிங்களா? நாம ஜெபிக்கணும். ஜெபம்னா என்ன? ஆண்டவரோட உறவாடுங்க. ஆண்டவரே இன்னைக்கு நீ பாதுகாத்தீங்க, நீ காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பாதுகாத்தீங்க, இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, இந்த பிரச்சனையில பாதுகாத்தீங்க, ரொம்ப நன்றி. இவ்வளவுதான். ரொம்ப போட்டுக்கிட்டு ஆரம்பத்துல எல்லாம் வந்து அப்படி இப்படி நான் தேசத்துக்காக ஜெபிக்கிறேன். ஆ ஆண்டவர் முதல்ல உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நீங்க முதலாவது ஸ்திரப்படுங்க, அதுக்கப்புறம் உங்க சகோதரனாகிய இந்த பூமியில இருக்கிற எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணி ஸ்திரப்படுத்துங்க. சரிங்களா? முதலாவது உங்களுக்காகவும் நீங்க ஜெபிக்கணும். ஜெபிச்சு உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிங்க. அதை பார்த்துதான் மற்றவங்க உங்களை, இல்லைன்னா உங்களை பார்த்து நீயும் பிச்சைக்காரனா இருக்க, நான் உன் தெய்வத்தை வந்து பார்த்து நானும் பிச்சைக்காரனா போவேன், அது ஆண்டவர் தான் செய்யும். முதலாவது நீங்க ஸ்திரப்படுங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களை ஸ்திரப்படுத்துங்க. சரிங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? உங்களுடைய பாடுகளுக்காக வேதனைக்காக மனம் உடைந்து இருக்கிறீங்களா? ஆனா உங்களுக்கு அற்புதம் செய்யறதுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு தகப்பனை கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே ராஜாவின் சிங்காசனத்திலிருந்து எங்களுக்கு அற்புதங்களை செய்கிற தெய்வமானவனே, எங்க வாழ்க்கையை மாற்றி மகிழ பண்ணுகிற தெய்வமானவனே, ஆண்டவரே நீதிமான் ஓடி சுகமா இருப்பான் என்று இருக்கு சப்பா. எங்களுக்கு நீங்க தான் எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறீர்கள். ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்கப்பா, எங்களுடைய வேதனையை மாற்றுங்க சப்பா, எங்களுக்கு நன்மை முடி சூட்டுங்க சப்பா, வாழ்ந்திருக்கும்படி செய்யுங்க, சுகித்திருக்கும்படி செய்யுங்க, கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க சப்பா. வேதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் நீங்களாக்கி எங்களை விடுவித்து காத்துக்கொண்டு வழி நடத்துவீராக சொல்லி இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் பலவீனங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பலத்தால் இடைக்கட்டுங்க, சாப கிரியைகள் எல்லாம் நிர்மூலமாகட்டும், கொக்கரித்து வருகிற எல்லா பிசாசின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அந்த கொக்கரிப்புகள் நிர்மூலமாகட்டும், பயப்படுத்துகிற காரியங்கள் நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே. பலத்தால் இடைக்கட்டுங்க, சகாயம் பண்ணுங்க, காத்துக்கொண்டு வழி நடத்து இரட்சகர் அமைப்புமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கு, அவர் நல்ல தேவன், அவர் உங்களுடைய தேவன். உங்களுக்காக தான் நிற்பார், உங்களுக்காக தான் பட்சமாயிருப்பார். சரிங்களா? சோர்ந்து போகாதீங்க. God bless you.